கடைசி ஒரு பந்துக்கு 3 ரன்னுங்க. மேட்ச் ரொம்ப பரவ போயிட்டு இருக்கு. பவுண்டரி அடிச்ச மேட்ச் பண்ணுவாங்க STAR cricket Vadapatti. 2 run ஒன்னாங்கன்னா match scores லெவலாங்க. அது டாட் பால் போட்டாங்கன்னா வாரியர்ஸ் இந்த மேட்ச் வந்து ஃபைனல் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு பந்து 3 ரன் தாங்க. ஆஹா, கேட்சுக்கான வாய்ப்பு. ஆஹா, கேட்ச் மிஸ்ஸுங்க மேட்ச். ஆஹா, 2 ரன்னுங்க. Scores are level. Maaveeran cricket நடத்தும் 4ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டியோட அரையிறுதி போட்டியில் முதல் சூப்பர் ஓவருங்க. Star cricket Vadapatti vs Warriors Thiruthangal. Super ஓவரில் star cricket Vadapatti opening batsman Pandiraj and கருப்பு இல்லைங்க. வாரியர்ஸ் அணிக்கா முதல் போட பவுலர் செல்வம் இல்லை. 6 பந்து தாங்க. Super over match. Super over முதல் பந்து செல்வம் டு பாண்டிராஜ். நல்ல பேட்டிங். முதல் பந்தை அடிச்சு விட்டுருக்காரு. வெளியே போய் விழுந்திருக்கா. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. சூப்பர் ஓவர் முதல் பந்து ஒரு சிக்ஸர். சூப்பர் ஓவர் ரெண்டாவது பந்து ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் மீண்டும் நல்ல பேட்டிங் மற்றும் ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் பாண்டிராஜ். மீண்டும் நல்ல பேட்டிங் மற்றும் ஒரு சிக்ஸருங்க. நல்ல பேட்டிங். சூப்பர் ஓவரில் 3 சிக்ஸர் அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் பாண்டிராஜ். அருமையான பேட்டிங்க. 2 பந்துங்க. 3 சிக்ஸ் ஆட்டிருக்காரு பேட்ஸ்மேன் பாண்டிராஜ். ஒரு ஃபிஃப்த் பால் நல்ல பேட்டிங். 2 ரன். 2 பந்துங்க. ஆல்ரெடி ஸ்கோர் 20 போயாச்சு. நல்ல பேட்டிங். தடவை லாங் ஆன்ல நல்ல ஸ்டாப்புங்க. 2 ரன் ஓடிருக்காங்க. 22ங்க. Star cricket Vadapatti சூப்பர் ஓவரில் 6 பந்துக்கு 22 அடிச்சிருக்காங்க. டார்கெட் 23ங்க. சேஸ் பண்ண முடியுமா வாரியர்ஸால்? டார்கெட் 23 சேஸ் பண்ண வாரியர்ஸ் அணி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செல்வம் மாதவன் இல்லைங்க. 6 பந்துக்கு 23. பந்துக்கு 23ங்க. பேட்ஸ்மேன் மாதவன் ஆன் ஸ்ட்ரைக் வாரியர்ஸ் அணிக்காக. 6 பந்துக்கு 23. ராஜேஷ் டு மாதவன். ஒரு பவுண்ட்ரி. முதல் பந்து ஒரு பவுண்ட்ரி. வந்து 19. ஒரு second ball Rajesh to Madhavan.
நல்ல பேட்டிங், ஆனால் கவர்ஸில் மீண்டும் ஒரு பவுண்ட்ரி, மற்றும் ஒரு பவுண்ட்ரிங்க. Back to back boundary. 4 பந்துக்கு 15ங்க. 4 பந்துக்கு 15. ஒரு தேர்ட் பால், ஒரு டாட் பால். ஃபோர்த் பால். கடைசி 3 வந்து 15 ரன்னுங்க. ஆஹா, ஒயிட் பால். கடைசி 3 வந்து 14. இந்த தடவை பின்னாடி போய் விழுந்திருக்கு. ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க, அற்புதமான பேட்டிங் பேட்ஸ்மேன் மாதவன். எஜுமன் பின்னாடி ஒரு சிக்ஸர். கடைசி 2 பந்துக்கு 8 ரன்னுங்க. மேட்ச் அப்படியே மாறி இருக்கு. இந்த மேட்ச் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த சூப்பர் வரும். 2 பந்துக்கு 8 ரன். 2 பந்துக்கு 8 ரன்னுங்க. இந்த வந்து மிட் விக்கெட் திசையில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் மாதவன். கடைசி 1 பந்துக்கு 4 ரன். கடைசி வந்து 4 ரன்னுங்க. மேட்ச் அப்படி மாற்றிருக்காரு பேட்ஸ்மேன் மாதவன். நல்ல பேட்டிங் ஆட்டிருக்காருங்க. சூப்பர் ஓவர் மேட்ச் நல்லா போய்கிட்டு இருக்கு. இங்கே வாரிசு இந்த மேட்ச் பண்ணி ஃபைனல்ன்றாங்க. கடைசி வந்து 4 ரன். நல்ல பவுலிங், ஒரு டாட் பால். டாட் பால் மேட்ச் வின் பண்ணுறாங்க STAR CRICKET VADAPATTI. இந்த மேட்ச் வின் பண்ணி ஃபைனல் என்றாங்க. நல்லா சேஸ் பண்ணி இந்த டோர்னமெண்ட் வெளியேறாங்க வாரியர்ஸ். சூப்பர் ஓவரில் அந்த மேட்சை லூஸ் பண்ணுறாங்க. நல்ல பேட்டிங்க. கடைசி 3 ரனில் மேட்ச் இழந்திருக்காங்க வாரியர்ஸ். திருத்தங்களா நல்லா கம்பேக் பண்ணி மேட்ச் வின் பண்ணுறாங்க STAR CRICKET VADAPATTI. இந்த மேட்ச் பண்ணி ஃபைனல் ஆகிறாங்க ரெண்டாவது டீமாக. இந்த மேட்சோட man of the match Rajesh. அண்ணா இங்கிட்டு
ஆனால் டிஷர்ட் கொடுத்துருங்க பையன்.
மேன் ஆஃப் the மேட்ச்க்கான T shirt.